அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள பதிவோடு வந்திருக்கேன். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இது. பார்க்கலாமா? சரி, நம்ம இந்த நம்மளுடைய காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கு இல்லையா, நம்ம காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது நம்ம குலதெய்வத்துக்குன்னு ஏதாவது விளக்கு வச்சுருக்கோம் அப்படின்னாலும் சரி, எந்த விளக்காக இருந்தாலும் சரி, சில விஷயங்கள் சில முறைகளை நம்ம கண்டிப்பாக கடைபிடிச்சே ஆகணுங்க. கடைபிடிக்கும் போது நம்மளுக்கு இன்னும் வாழ்வில் மேல்மேலும் உயர்வோம், மேல்மேலும் முன்னேறுவோம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? இது உங்களுடைய காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் கிடையாது, மற்ற எல்லா விளக்கும் கூட நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை செய்யலாம். பொதுவாக நம்ம வீடுங்களில் எப்பயுமே நம்ம வந்து ஏற்றுவதுன்னு பார்த்தா காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவோம், குலதெய்வ விளக்கு ஏற்றுவோம், இல்லை இஷ்ட தெய்வ விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? எல்லா விளக்கையும் எல்லா நாளும் நம்ம ஏற்ற மாட்டோம் இல்லைங்களா? சரி, இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி வாங்க. இப்போது முதல் விஷயம், நம்ம வந்து விளக்கை வந்து கழுவுறோம் இல்லையா? எல்லாருமே எல்லா பெண்கள்கிட்டையும் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, விளக்கு பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு நினைப்போம், பளிச்சுன்னு கழுவணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? முதல் விஷயம். இப்போ நம்ம கழுவும் போது அந்த பளிச்சுன்னு இருக்கணும்னு பர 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 பரன்னு போட்டு நம்ம தேய்ப்போம் இல்லையா? நம்ம முகத்தை அந்த மாதிரி தேய்ச்சா நம்மளுக்கு பிடிக்குமா? வலிக்கும் இல்லையா? அதில் இருக்கிறது சாமி தானே. அதனால் தேய்க்கும் போது நம்ம வந்து அது வந்து பளிச்சுன்னு ஆகணும், க்ளீன் ஆகணும் அப்படின்றதுக்காக அப்படி பிடிச்சி தேய்க்கிறதுக்கு பதிலாக அதுக்கு எளிமையான முறைகள் என்ன இருக்கும்? எலுமிச்சப்பழம், இப்போ பித்தளையாக இருந்துச்சுன்னா நம்ம எலுமிச்சப்பழம் சபீனா வச்சு நம்ம தேய்ச்சோம்னாலே ரொம்ப அழுத்தி கூட தேய்க்க தேவையில்ல, அது பளிச்சுன்னு ஆகிடும். புளி வச்சு தேய்ச்சாலும் பளிச்சுன்னு ஆகிடும். வெள்ளி சாமானாக இருந்தால் வெறும் சபீனாவை நம்ம வெறும் கையில் எடுத்து தேய்ச்சாலே பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம முகத்துக்கு நம்ம எவ்வளோ ஒரு பாதுகாப்பு, ஒரு அக்கறை கொடுப்போமோ, ஒரு குழந்தையோட முகத்தை நம்ம வந்து கழுவும் போது எவ்வளோ ஒரு பாதுகாப்பு அக்கறை கொடுப்போமோ, அதே மாதிரி தான் நம்ம விளக்குகளை கழுவும் போதும் அந்த மாதிரி நம்ம பார்த்து பக்குவமாக கழுவணுங்க. முதல் விஷயங்க. அப்படி கழுவும் போது அந்த அந்த அதில் அந்த விளக்கில் இருக்க தாய் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்து கழுவிட்டீங்கல்ல, கழுவி முடிச்சுட்டு, இது நிறைய பேருக்கு பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லாதவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்ன பண்ணுங்க, எச்சில் படாத சுத்தமான தண்ணியாக எடுத்துக்கோங்க, நம்ம குடிக்கிற தண்ணியாக எடுத்துக்கோங்க. அதில் சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அது கூட பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரம் சிட்டிகை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜவ்வாது சிட்டிகை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அந்த தண்ணியை நல்லா கலரி விட்டுட்டு, இப்போ நீங்கள் கழுவி வச்சுருப்பீங்க இல்லையா பூஜை சாமான், அதாவது விளக்குகள்லாம், அந்த விளக்குகளை ஒரு முறை அதுக்குள்ளே வச்சு அந்த தண்ணி எடுத்து ஊற்றி அழகாக அதில் சும்மா அப்படியே லைட்டாக அப்படி கழுவி விடுற மாதிரி அவங்களுக்கு ஊற்றி இது பண்ணுங்கள், கழுவி விடுங்க. சரிங்களா? கழுவிட்டு எடுத்து வச்சுருங்க. இது வந்து ரெண்டு விஷயம் சொல்லலாம். அது ஒரு வாசனை பொருள்.
லக்ஷ்மி கடாட்சியம் இருக்கும். அந்த விளக்குகளில் கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி அம்மா வந்து உட்காருவாங்க. இந்த மாதிரி செய்யும் போது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இந்த மாதிரி செஞ்சு வைக்கும் போது பூஜை அறை நீங்கள் திறக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். அந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே அந்த வாசனை இருக்குங்க. அதுக்காக தான். சரி, இப்போ அந்த மாதிரி கழுவி வச்சுட்டு அதுவே காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஒரு நல்ல துணி, காட்டன் துணி நீங்கள் இதுக்குன்னு தனியாக வச்சுக்கிட்டு அதை ஒத்தி எடுத்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இது அடுத்து மஞ்சள் குங்குமம் வைப்போமா? மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது மஞ்சளில் மஞ்சத்தூள் நீங்கள் தண்ணி கலக்குறீங்களா, கலக்கிறத பதிலாக பன்னீர் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது கூட சிட்டிக்கு ஜவ்வாது போட்டுக்கோங்க. ஜவ்வாது போட்டு அந்த மஞ்சளை வச்சுக்கோங்க. குங்குமம் தாழம்பூ குங்குமம் நம்மளுக்கு வருது இல்லைங்களா, அந்த தாழம்பூ குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு விதமான குங்குமம் வரும். சிவப்பு குங்குமம், அப்புறம் வந்து கருஞ்சிவப்பு குங்குமம்னு ஒன்று வரும் இல்லையா. கருஞ்சிவப்பு குங்குமம் வந்து நம்ம நெற்றிகளுக்கு வைக்கிறது தாங்க நல்லது. விளக்குகளுக்கெல்லாம் வைக்கும் போது நீங்கள் சிவப்பு குங்குமம் வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. திருஷ்டி படாது. நம்ம கண்ணே திருஷ்டி தான். நம்மளே பார்த்து ஐயோ அழகாக இருக்காங்களே நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்போ அதுவும் திருஷ்டி தானே. அந்த மாதிரி விஷயம் எதுவும் இல்லாமல் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது விளக்கை ஏற்றும் போது பஞ்சத்திரி போட்டு ஏற்றுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டதுக்கு அப்புறம் தாங்க நம்ம திரி போடணும். திரி போடணும். அதே மாதிரி நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்னா விளக்கு ஏற்றும் போது நம்மளுடைய குலதெய்வம் விநாயகருடைய பேரை சொல்லிட்டு, முழு முதற் கடவுள் விநாயகரோட பேரை சொல்லிட்டு நம்மளுடைய குலதெய்வத்துடைய பேரை சொல்லி தான் நம்ம விளக்கு ஏற்றணும். அடுத்து நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு நம்ம விளக்கேற்ற போகிறோம்னா இஷ்ட தெய்வத்தோட பேரை சொல்லி நம்ம விளக்கு ஏற்றலாங்க. அடுத்து நம்ம காலை வேளையில் விளக்கேற்றுறது 6 மணிக்குள்ளே ஏற்றுறது ரொம்பவே நல்லதுங்க. மாலை வேளை ஏற்றும் போது 6, 6:30 இந்த மாதிரி நேரத்துக்குள்ளே ஏற்றிடுறது. 6 மணிக்குள்ளே இல்லை, 6 மணிக்கு அப்புறம் 6:30க்கு முன்னாடி. சில தெய்வங்களுக்கு 6:30க்கு அப்புறம், வாராகி அம்மனுக்குலாம் 6:30க்கு அப்புறம் தான் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி நேரத்தை பார்த்து ஏற்றிக்கோங்க, ஏற்றுங்க. இப்போது விளக்கை குளிர வைக்க போகிறோன்னு வச்சுக்கோங்க. சில பேர் வந்து விளக்கை அணைச்சிருன்னுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லவே கூடாதுங்க. விளக்கை அணைன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி எதுவும் சொல்லாமல் குளிர வைக்கிறது அப்படின்னு சொல்லணும். சின்ன பசங்களுக்கும் அந்த மாதிரி சொல்லி பழக்கப்படுத்துங்க. அடுத்து நம்ம குளிர வைக்க போகிறோம் அப்படின்னா குளிர வைக்கும் போது சும்மா ஊதுறது அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. மலரை வச்சு, ஒரு பூவை வச்சு தான் நம்ம வந்து குளிர வைக்கணும். இல்லைன்னா இந்த திரி தூண்டி இருக்கும், திரி தூண்டியை உள்ளே திரி தூண்டியை வச்சு அந்த திரியை உள்ளே எடுத்து நம்ம வந்து குளிர வைக்கலாம். இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோன்ற பட்சத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அந்த நேரத்தில் விளக்கை வந்து குளிர வைக்கக்கூடாது ஒரு விஷயம். அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியில் வந்து தலைவன் வெளியில் போயிருக்காங்கன்ற பட்சத்தில் நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. விளக்கேற்றும் போது வெளியில் ஏற்றிட்டு அப்புறம் தான் உள்ளே வந்து ஏற்றணும். உள்ளே ஏற்றிட்டு வெளியில் போய் ஏற்றக்கூடாது. அதே மாதிரி உள்ளேருந்து விளக்கை வந்து ஏற்றி கொண்டு போய் வெளியில் எதுவும் ஏற்றக்கூடாது. நம்ம சாம்பிராணிலாம் ஏற்றுவோம் இல்லையா, சாம்பிராணிலாம் உள்ளேருந்து ஏற்றி கொண்டு போய் வெளியில் ஏற்றக்கூடாது. வெளியிலே ஏற்றி வெளியிலே வைக்கணும். இல்லை வெளியில் ஏற்றி உள்ளே கொண்டு வரலாம். அது மாதிரி விளக்கை வந்து அப்படியே வைக்கக்கூடாதுங்க. தரையில் ஒன்று மேடை மேலே வைக்கணும்.
இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தட்டு மேலே விளக்கு வைக்கலாம். தட்டு எந்த தட்டு இருந்தாலும் வைக்கிறதுன்றது கூடாதுங்க. பித்தளை நீங்கள் விளக்கு வைக்கிறீங்க, அப்போ பித்தளை தட்டு வைங்க. பித்தளை தட்டு இல்லைன்னா வெள்ளித்தட்டு, இந்த ரெண்டு தட்டு தான் பயன்படுத்தணும். மற்றபடி வேறு எந்த எவர் சில்வர் அதெல்லாம் வந்து நம்ம விளக்குக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து இன்னும் பலனை தரும். நம்ம தட்டு வைக்கிறோம் இல்லையா, தட்டில் பச்சரிசியில் மஞ்சள் கலந்து மஞ்சள் அரிசியாக மாற்றிட்டு அந்த தட்டில் பரப்பி நடுவில் 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு ஏற்றுறதுங்கிறது ரொம்பவே நல்ல பலனை தருங்க. அதே மாதிரி இப்போ மேடை வச்சுருக்கோம். மேடையானது இப்போ வந்து உட்டில் இருக்குது, மர மேடையாக இருக்குங்கிற பட்சத்தில் அந்த மர மேடையானது எந்த மரத்தால் ஆனதுன்றதை தெரிஞ்சு பார்த்து வாங்குங்க. வேப்ப மரத்தில் செஞ்சுருந்தா ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி என்ன மரங்கிறத கேட்டு வாங்குங்க. சில மரத்துலலாம் சவுக்கு மரம் அதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி மரங்களெல்லாம் செஞ்சு நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதனால் மரம் தெரிஞ்சு வாங்குறதுங்கிறது ரொம்பவே நல்லது, நல்ல பயனை தருங்க. அடுத்து சில நேரம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, விளக்கு வந்து தானாகவே குளிரட்டும்னு விட்டுடுவோம். ஆனால் வந்து என்ன ஆகும்னா, சில நேரத்தில் வந்து விளக்கு வந்து சூடாகிடும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு விளக்கு சூடாகிற அளவுக்கு நம்ம வந்து தீபத்தை எரிய வைக்கக்கூடாதுங்க. ரொம்ப சூடாகிற அளவுக்கு நம்ம செய்யக்கூடாது. அவங்க குளிர்ச்சியாக இருக்கணும். ஏற்கனவே நம்ம விளக்கு வந்து எவ்வளவோ எவ்வளவோ உலோகங்கள் இருக்குது. நம்ம ஏன் வந்து பித்தளை, வெள்ளி இந்த மாதிரி ஏற்றுறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு வெப்பத்தை வந்து இது பண்ணுறவங்க, ரொம்ப இது பண்ணிக்க மாட்டாங்க, வெப்பமாக மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும் போதே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவங்களே சூடாகிற அளவுக்கு நம்ம வந்து எரிய வச்சுட்டு இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி தீபமானது ரொம்ப பெருசாக எரியக்கூடாதுங்க. தீபம் பெருசாக எப்போ ஏற்றுவாங்க தெரியுமா? நம்ம உக்ரமாக ஏதாவது பூஜை செய்யும் போது மட்டுமே தீபம் பெருசாக எரியணும் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுவாங்க. மற்றபடி வீட்டில் நம்ம சாதாரணமாக பூஜை செய்கிறதுக்கு அப்படி உக்கிரமெல்லாம் எரிய வைக்கக்கூடாது. சின்னதாக அழகாக எரியிற மாதிரி நம்ம செய்யணுங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக தயங்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓம் முருகா.